எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிவுறுத்தலின்படி கோவை பீளமேடு பகுதியில் உள்ள மாநகர் மாவட்ட அலுவலகத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தின் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் டி. மோகன்ராஜ் தலைமையில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிவுறுத்தலின்படி கோவை பீளமேடு பகுதியில் உள்ள மாநகர் மாவட்ட அலுவலகத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகத்தின் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் டி. மோகன்ராஜ் தலைமையில் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.